வணக்கம், welcome to S R M Realtors and வெஞ்சர்ஸ்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது கோயம்புத்தூரில் லோ பட்ஜெட்டில் உள்ள வீடு சேலுக்கு வந்திருக்குங்க. மூணு சென்ட் இடம் ப்ளஸ் வந்து ஆர்சி பில்டிங் வீடு ரெண்டுமே சேர்த்து மொத்தமாக எயிட்டீன் லேக்ஸ் கேட்குறாங்க. இம்மீடியட் செட்டில்மெண்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணி தரலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இபி, வாட்டர் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. நல்ல தண்ணி, சப்ப தண்ணி ரெண்டுமே இருக்குது. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டோட விலை வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சத்தி ரோட்டில் கோவில்பாளையிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா agraharasamakulam அப்படிங்கிற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. வீடு கட்டி வந்து மூணுலேருந்து நாலு வருஷத்துக்குள்ளே தான் ஆச்சுங்க. D T C P approved site, building plan வந்து அப்ரூவ்டு வாங்கி கட்டியிருக்காங்க. பேங்க் லோன் போகிறவங்களும் போய்க்கலாம். ஏற்கனவே பேங்க் லோனில் தான் இருக்குது. ஒரு செவன் லேக்ஸ் பக்கம் பேங்க்கு பே பண்ண வேண்டியது இருக்கும். அந்த லோனை நீங்கள் கன்டினியூ பண்ண மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். இந்த லேஅவுட்டோட பேர் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கார்டனில் ஃபேஸ் டூவில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. சத்தி ரோட்லேருந்து நாலு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியும். இந்த ஏரியாவில் ஒரு சென்ட் வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. மூணு சென்ட் இடமும் முந்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கும் சேர்த்து மொத்தமாக வந்து எயிட்டீன் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து நெகோசியபிள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எட்டுக்கு பத்து சைஸில் ஹாலுங்க, பத்துக்கு பத்தில் ஒரு பெட்ரூமு, ஆறுக்கு ஆறில் கிச்சனு. லோ பட்ஜெட் வீடு கேட்டிருக்கவங்களுக்காகவே இது வந்து போட்டு இந்த மாதிரி வீடு வந்து போட்டிருக்கோம். இதே ஏரியாவில் வந்து fifty lakhs, forty five lakhs, forty லேக்ஸில் two பிஹெச்கேவும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. லேண்டுனாலும் இதே ஏரியாவில் நிறைய லேண்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல தண்ணி, சப்ப தண்ணி ரெண்டுமே இருக்குது. கனெக்ஷன் வந்து வெளியே தனியாக இருக்குது. தொட்டி இருக்குங்க, அண்டர் கிரவுண்ட் சம்பு, மேலே வந்து ஓவர் டேங்க் வச்சுருக்காங்க. தொட்டி வந்து ஒரு நாலாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் அண்டர் கிரவுண்ட் சம்ப் இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கிடையாதுங்க, அவுட் சைடில் தான் இருக்குது. டாய்லெட் பாத்ரூம் வந்து வெளியே தான் இருக்குது. எயிட்டீன் லேக்ஸ் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து நெகோசியபிள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சென்ட் வந்து அஞ்சு லட்ச ரூபா போதுங்க. மூணு சென்ட்டுக்கு இடத்துக்கே உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஆச்சு. அதுபோக வந்து முந்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் இருக்குது. நாலு வருஷம் தான் ஆச்சு வீடு கட்டி. எப்படி பார்த்தாலும் ஒரு டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ் பக்கம் வரத்துள்ள ப்ராப்பர்ட்டி ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க எயிட்டீன் லேக்ஸுக்கு.
லொக்கேஷன் மேப் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லொக்கேஷன் மேப் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி தருவாங்க. Thank you for வாட்சிங். இதே மாதிரி நான் அன்னன்னைக்கு போகிற ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு அன்னன்னைக்கு வரணும்னு வச்சுக்கோங்க. மறக்காம நம்மள சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.